கைஸ், இன்றைக்கி வந்து Panjappur Bus Stand Trichy வந்திருந்தோம் கைஸ். அக்கா வீட்டுக்கு போயிட்டு ஈவினிங் வரும்போது ரிட்டர்ன் வரும்போது நான் வந்து புதுக்கோட்டைக்கு போகிறதுக்காக Panjappur Bus Stand வந்தேன். நடைமேடை சிக்ஸு தான் வந்து புதுக்கோட்டைக்கு பஸ்ஸுன்னு சொன்னாங்க. அப்புறம் அந்த இடத்துக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் வந்து தண்ணி பிடிக்கிற இடம் இருந்தது. அது வாட்டர் பாட்டிலில் தண்ணி பிடிச்சிட்டு அப்படியே நடைமேடை சிக்ஸுக்கு நான் அப்படியே வாக்கிங்கில் நடந்து வந்துட்டேன் கைஸ். இதில் ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா நட ஒரு நோட்டீஸ் போர்டு மாதிரி வச்சுருந்தாங்க. திருச்சி, புது இது புதுக்கோட்டை, ராமநாதபுரம், ராமேஸ்வரம், காரைக்குடி இந்த பஸ்ஸெல்லாம் வந்து நடைமேடை சிக்ஸில் தான் இருக்குதுன்னு சொல்லி போட்டிருந்தாங்க. அப்புறம் அந்த இடத்துக்கிட்ட ஒரு இது கீப்பர் மாதிரி வச்சு அவங்க வந்து இது இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்ருந்தாங்க. சரிங்க, புதுக்கோட்டை பஸ்லாம் இதுதான்னு. ஹலோ வலிக்கணும்மா.
வணக்கம் வணக்கம்.
ம் என்ன பண்ணுறீங்க?
வணக்கம். தோசை ஊத்துறேன் ஃப்ரெண்ட்ஸ். காலையில் வந்து அக்கா வீட்டுக்கு போயிட்டேன், அதனால வீடியோ எடுக்கலை ஃப்ரெண்ட்ஸ்.
ம் ம்
அங்கே நைட்டு நேற்று போனவன் அப்படியே திருச்சியில் இருந்து காலேஜில் இருந்த வேலை அக்கா வீட்டுக்கு போயிட்டேன்.
ம்
அவங்க வீட்டில் அவங்க ஊட்டி போயிட்டு வந்தானா, அதனால நிறைய ஜாமான் இருக்குது, வந்து எடுத்துகிட்டு போடா அப்படின்னா அதெல்லாம் எடுக்க போயிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ்.
அதனால ம் நேற்று நைட்டு ஸ்டே அங்கே,
நேற்று நைட்டு ஸ்டே பண்ணிட்டு
காலையில் வேலைக்கு போயிட்டு ஈவினிங் இங்கே வீட்டுக்கு வந்துட்டீங்க.
ஆமாம், ஷர்ட் அவன் எடுத்துகிட்டு போகல, ஷர்ட் ஒன்று சென்னை சில்க்ஸில் புதுசு வாங்கி போட்டுட்டு வந்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ்.
ம் ஓ, இது இப்போ பரவாயில்ல. போகிற இடத்துல சட்டை இல்லைன்னா சட்டை கூட லோக்கலில் கூட வாங்கிக்கலாம்.
ஆமாம், சட்டை வாங்கிக்கலாம், பேண்ட்டு வாங்கிக்கலாம், சேலையும் வாங்கிக்கலாம், ஜாக்கெட் தான் வாங்க முடியாது.
ஆ ஆமாம், ம் அதுதான் ரெடிமேடில் இருக்காது.
ஆமாம்
இப்போல்லாம் ம மனுஷனோட வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு. போகிற போக்கில் நிறைய பேர் ட்ரெயினில் போயில.
ஆமாம், எதுவுமே நம்ம முன்னெச்சரிக்கையாக இருக்கணுங்கிறது இல்லை.
ம் அதை சொல்லுங்க.
ஆமாம்.
அதே மாதிரி நம்ம காரில் போனாலும் எவ்வளோ சேஃப்டி கொண்டு போயிடலாம்ல. இப்போ தூங்குறதுக்கு இது பெட்ஷீட் அது இதுன்னு கொண்டு போயிடலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
நிறைய திங்ஸ் கொண்டு போகலாம்.
ஆமாம்
நிறைய இப்போலாம் பண்ணிக்கலாம். வீட்டில் இருக்க மாதிரியே சௌகரியம் பண்ணிக்கலாம் மம்மி.
ஆமாம்
ஆனால் என்ன, இந்த பஸ்ஸு போகிற வழியில் பாத்ரூம் கீத்ரூம் போக முடியாது.
ஆமாம். Panjappur Bus Stand ரொம்ப சிரமமாக இருக்கான் ஃப்ரெண்ட்ஸ், இங்கேருந்து போகிறவங்களுக்குலாம்.
ஆமாம் மம்மி, திருச்சி.
ஆ, அதை சொல்லு.
நான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஈவினிங் வந்து சிஸ்டர் வீடு தில்லைநகர், தில்லைநகர்லேருந்து Panjappur Bus Stand வந்தால் தான் நாங்கள் புதுக்கோட்டை பஸ் வரலாம்.
ஆ ஆ
அப்போ பார்த்தீங்கன்னா சரி Panjappur Bus Stand வருவோம்னு பார்த்தா ரேப்பிடோ போடுவோம்னு பார்த்தா ரேப்பிடோ கிடைக்கவே மாட்டேன்ருச்சு.
ம் ஆ
சரி அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோ கேட்டால் அவன் இரநூறுவா கேட்குறேன்.
ஆ
சரி அப்படின்னு சொல்லிட்டு சரி வாடா என்னடா பண்ணுறது, லேட் ஆயிரும்டா இன்னும் பேசிக்கிட்டே இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு வாடான்னு சொல்லி கூட்டிகிட்டு போனால் அவன் போது போது வண்டி நம்ம மன்னார்புரம் இருக்குல்ல, நம்ம டிவிஎஸ் டோல்கேட்டு மன்னார்புரம், அதை தாண்டி ஒரு ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் போகுது.
ஆ ஆ ஆ அப்பா
சாலிடாக மூணு கிலோமீட்டர் இருக்கும் போல் இருக்குது Panjappur Bus Stand.
ஆ ஆ
உள்ளே போய் பார்க்குறேன், அங்கே வெளியெல்லாம் இந்த வேலை பார்க்குற ஆளுங்க தான் கூட.
ஆ
வெளியே போலீஸ் வந்து, அதாவது வெளியே கேட்டுக்கிட்டே ஒருத்தன் நின்றுக்கிட்டு லைட்டை வச்சுக்கிட்டு நின்றுக்கிட்டு இருக்கேன். அவன் எதுக்காக அப்படின்னா இந்த வழியாக ஆட்டோலாம் வரக்கூடாது, ஆட்டோக்கெலாம் வேறு வழி, நீங்கள் அந்த வழியாக போங்கன்றேன்.
ஆ ஓ
சரி இந்த வழியாக வந்து பஸ்ஸு மட்டும் தான் வெளியே வரணுமா, ஒரு வழியே வழியாக.
ம் ஆ
அப்புறம் பார்த்தீங்கன்னா என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் வச்சுருக்காங்கன்னா, உள்ளே போன உடனே ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸ் அவ்வளோ பெருசு வச்சுருக்காங்க.
ஆ ஆ
அதில் போலீஸ்காரங்க பந்தோபஸ்துக்கு ஒரு வண்டி நிற்கிது.
ஆ
பாதுகாப்புக்கு.
ஆ
உள்ளே போனால் ஏசி ஜிகு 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 ஜிகுன்னு காற்று, ஏசியை எப்படி எப்படியோ போட்டு விட்ருக்காங்க.
ஆ
நல்லா ஜிகு ஜிகு ஜிகுன்னு வருது. ஒரு நாள் ஆ பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே அவ்வளோ பெரிய இடத்துல ஏசி, எப்படி எந்த இதுலேருந்து வென்டிலேஷன்லேருந்து ஏசி எடுக்கிறாங்களோ தெரியல.
அப்ப ப பஸ் ஸ்டாண்ட்லையா? ஆ ஆ
அப்புறம் சரின்னு பார்த்தீங்கன்னா அப்படியே இது நான் ஒருத்தவங்கள்ட்ட கேட்டேன். அவங்க எல்லாரும் இதெல்லாம் வச்சுருக்காங்க, இந்த என்கொயரிக்கெல்லாம் லேடியை போட்டு உட்கார வச்சுருக்காங்க.
ஓ
நீங்கள் எங்கே சார் போகணும் அப்படின்னு கேட்டாங்க.
ம்
நான் சொன்னேன் இதே புதுக்கோட்டை போகணும் மேடம் அப்படின்னு.
ம்
புதுக்கோட்டை போகணும்னா நீங்கள் நடைமேடை ஆறுக்கு போங்க அப்படின்னு சொன்னாங்க.
என்ன என்ன இடம்?
நடைமேடை ஆறு அப்படின்னு சொன்னாங்க.
ஆ ஆ ம்
சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நடைமேடை ஃபஸ்ட்டு செகண்டெல்லாம் சென்னை, தேர்டு ஃபோர்த்தெல்லாம் கோயம்புத்தூர், மதுரை, அப்புறம் இதெல்லாம் ஃப ஃபிஃப்த்து வந்து இங்கிட்டு போல் இருக்கு திண்டுக்கல் இதெல்லாம் போல், சிக்ஸ்த்து தான் புதுக்கோட்டை, காரைக்குடி, தேவக்கோட்டை, ராமநாதபுரம், ராமேஸ்வரம் இதெல்லாம்.
ஆ ஆ ஆ ஓ ஆ
இந்த மாதிரி நாலு ஏரியாக்கள் ஆறு ஏரியாக்கள் பிரித்து விட்ருக்காங்க.
ம்
அப்புறம் சரி அப்படின்னு சொல்லிட்டு சிக்ஸ்த்து நடைமேடைக்கிட்ட போனேன்.
ஆ
அப்புறம் அந்த இடத்துக்கிட்ட பார்த்தா சரி ரெஸ்ட் ரூம் போயிட்டு போவோம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ரெஸ்ட் ரூம் பார்க்கறதுக்காக போனேன்.
ம்
ரெஸ்ட் ரூம் பார்த்தா கொஞ்சம் க்ளீனாக தான் இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
ம் இப்போதானே கட்டியிருக்காங்க.
ஆமாம் இப்போ தானே கட்டியிருக்கேன். அப்புறம் அந்த இடத்துல நம்ம நடக்கிற இடத்துலலாம் அவங்க க்ளீன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
ஆ
அப்புறம் நம்ம நடைமேடை சிக்ஸுக்கிட்ட அவ்வளோ பெருசு போட்டு உட்கார்றதுக்காக போட்டிருக்காங்க. நம்ம வெயிலில் தெரிய வேண்டாம்.
ஆ ஆ
இப்போ பஸ்ஸு கொஞ்சம் லேட்டாக அஞ்சு நிமிஷம் லேட்டாக இருப்பா, பத்து நிமிஷம் லேட்டாக இருப்பான்னா நீங்கள் போய் ஏசிலேயே அழகாக உட்காந்துக்கலாம்.
ஓ
அந்த மாதிரி ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க.
ஆ
ஆனால் பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டில் கூட்டமே இல்லை, அவ்வளோ இடமும் காலியாக கிடக்கு.
ஆ ஆ
ஏன்னா இவ்வளோ தூரம் அவங்க நாங்கள் இங்கேருந்து ஆட்டோலேருந்து போகல, சைடில் பார்த்தா தெரியும்ல ஆட்டோவில்.
ஆ ஆ
அப்போ பார்த்தா என்னடா தண்ணிக்குள்ளே பஸ்ஸெல்லாம் நிறுத்தி வச்சிருக்க மாதிரி இருக்குன்னு பார்த்தேன்.
ஆ
இப்போ எப்படி இப்போ வந்து ராமேஸ்வரம் தண்ணி இங்கேருந்து பார்த்தீங்கன்னா தண்ணி கடல் எப்படி தெரியும்?
ஆமா ஆமா.
ஒரே கீழே தரையோட தரையாக தானே தெரியும்.
ஆ
அதே மாதிரி இடம் தான் தெரியுது. ஆனால் பஸ் மட்டும் நிற்கிது.
ஆ
பஸ் ஸ்டாண்டுங்கிறத காடை மட்டும் அழிச்சு பஸ் ஸ்டாண்டாக கட்டிவிட்டாங்க. பஸ்ஸை கொண்டாந்து நிறுத்திவிட்டா பஸ் ஸ்டாண்டு.
ஆ ஆ
மீதி உள்ளே இருக்க ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் கட்டடமாக எழுப்பவே இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் தான் கட்டடம் எழுப்பியிருக்காங்க.
ஆ ஆ.
அந்த மாதிரி இருக்குது.
ஆனா அது மக்களுக்கு ஒன்றும் சௌரியம் இல்லை.
சௌரியம் மீன்ஸ் அதாவது மம்மி நம்ம இப்போ நம்ம இந்த வீட்டுக்கு மாதிரி தான்.
ம் ம்
அதாவது நம்ம இந்த வீட்டுக்குள்ளே வந்துட்டோம்னா இதான் ராஜா.
ஆமா ஆமா. ஆ
ஆனால் வெளியே வர்ற வழி வந்து கொஞ்சம் கஷ்டம்.
கஷ்டம்.
அது மாதிரி அங்கே போயிட்டோம்னா ஏசியில் இருந்துக்கலாம், தண்ணி சூப்பர் தண்ணி, பாத்ரூம் நீட்டாக இருக்குது, க்ளீன் பண்ணுறதுக்கு ஆள் எத்தனை பேர் இருக்காங்க, சௌரியம்.
ஆக பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே இருக்கிறதுனா சௌரியம், வெளியூருக்கு போறதுன்னா கஷ்டம்.
ஆமாம் கஷ்டம். இப்போ நம்ம திருச்சியிலேருந்து இங்கே வர்றதுன்னா கஷ்டம்.
ம் ம்
தில்லைநகரோ உறையூரோ மார்த்தாண்டபுரமோ அங்கே இங்கே இங்கே இருந்தாலும் இங்கே வர்றது கஷ்டமாக இருக்குது.
ம் ம் ஃப்ரெண்ட்ஸ், நான் அம்மா கைப்பக்குவம் பார்த்தேன். அவங்க அந்த கட்டின வீட்டை விற்க போகிறாங்களாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஐ
ரெண்டாயிரத்தி இரநூறு சை சதுரடியான்.
ஐயே ஏன் மம்மி?
இவங்க ரெண்டு பேருக்கும் அண்ணன் தம்பி பொண்டாட்டிகளுக்குலாம் ஒத்து இல்லை ஒருத்து.
ஐயே அண்ணன் தம்பி ஒத்துமையாக இருப்போம் தானே கட்டினாங்க.
அது ஆமா, அப்படித்தான் நினைச்சு கட்டினாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் ஒத்து இல்லை. அவன் சென்னையிலே வீடு வாங்கிக்குவோம்னு நினைக்கிறேன் பொறுத்து.
ம்
இவன் எங்கிட்ட இதை வித்து விட்டு இந்த தொகைக்கு சின்னதா வீடு வாங்கிக்குவோம்னு நினைக்கிறாங்க.
ஓ புவனேஷ் சென்னையில் வாங்கிக்கோம்னு நினைக்கிறேன்.
வேற ஆளு ஒண்ணுன்னா. ஆமா, இவன் ஈரோடுல சின்ன வீடா வாங்கிக்குவோம், இவ்வளவு பெரிய வீடு தேவையில்லை, நம்ம நம்மளால பேங்க் லோன் கட்ட முடியலன்னு சும்மா சொல்றேன்.
ஆ ம் அவன் தான் சாஃப்ட்வேரில் சம்பாதிக்கிறானே புவனேஷ்.
பேங்க் ஆமா, பேங்க் லோன் கட்ட முடியலன்னு சொல்லுது அந்தம்மா. ஆனா என்னன்னு தெரியல.
ம் ம்
பேங்க் லோன் ஐம்பதாயிரம் வருதான் வட்டி மட்டுமே.
ஓ, மாசுக்கா?
ஆமா, ஒரு கோடி ரூபா வாங்கியிருப்பா அவரு.
ம் ஓ, அது இது கட்டையில் எவ்வளோ சிரமப்பட்டு கட்டினாங்க.
ஒரு கோடி ஐம்பதாயிரமா வாங்கியிருப்பா. ஆமா,
பந்தக்கால் வைக்கிறத போட்டாங்க, அது பண்ணாங்க போட்டாங்க, இது பண்ண போட்டாங்க.
அவன் அகலக்கால் வைக்கவே கூடாது,
ஆ, அதே கஷ்டம்.
கட்டி விட்டு விற்கிறாங்க வேறு.
ம் ஆனால் அவங்களுக்கெல்லாம் அது சாதாரணமாக இருக்கும்.
நான் வாங்கிடுவேன், திருப்பி வாங்கிடுவேன்.
ஆ வாங்கிடுவேன்.
பூனே இவன் தீபனேச்சு கெட்டிக்காரன், வாங்கிடுவேன் திருப்பி.
ம்
அவன் புரோக்கர் வேலை பார்க்கலாமான்னு பார்க்குறான். அப்ப வீடு இவன் விட்டு வீடை ஃபர்ஸ்ட் சேல் பண்ணிட்டு அடுத்து யார் விட்டு வீட யாராவது கேட்டாங்கன்னா புரோக்கர் வேலையே பார்க்கலாம், நமக்கு அதுல இன்கம் நிறைய வரும்.
ஆ ஆ ஓ ஆ அது ஒரு இடம் விற்று கொடுத்தாலே வரும். ஆனால் ரொம்ப அது விற்காது.
ஆ
என்னைக்காவது விற்கையில் அதுக்கு லாபம் கூட கிடைக்கும்.
ஆமா,
அந்த மாதிரி.
ரெண்டு லட்சம் அஞ்சு லட்சம்னு லாபம் எப்படியும் கிடைக்கும்.
ம் கிடைக்கும். ஒரு இடம் விற்றாலே கிடைக்கும்.
ஆமா.
அதான் இதில் சொன்னால ரஜினி முருகன்ல அன்னைக்கு வந்து டீ கடையில் மம்மி இவங்க ரெண்டு பேரும் கடை வச்சுருப்பாங்க.
ம் ம்
யார்? சிவகார்த்திகேயனும் சூரியும்.
ஆமா.
டீ கடை வச்சிருக்கையில ஒருத்தன் வந்து சொல்லுவேன், ஐயா நான் உங்கள் கடையில் வந்து போர்டு வச்சுக்கவா, இது ரியல் எஸ்டேட் போர்டு மம்மி, வச்சுக்கவான்னு கேட்பேன்.
ம் ஆ ஆ ம்
சரி பாவம் பொழைச்சி போகிறேன், நம்மளால வாழ்ந்துட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி வச்சுக்க சொல்லுவாங்க.
ஆ ஆ
அவன் அதுக்கப்புறமா ஒரு ஒரு மாதத்துலேயே ரெண்டு மாதத்துலேயே வந்து காரில் பெரிய இந்த பணக்கார வீட்டு காரில் வந்து இறங்கிட்டு சொல்லுவேன், யார் யா நீ, உன்னை அடையாளமே தெரியல அப்படின்னு கேட்பாங்க இவங்க.
ஆ ம் ம் ஆ ஆ
ஏய் நான் குறுகிய காலத்தில் ரெண்டு ப்ராப்பர்ட்டி முடிச்சேயா, நான் தானே அன்னைக்கு உங்கள்கிட்ட கேட்டேன் வச்சுக்கவான்னு, நான் இப்போ எவ்வளோ பெரிய பணக்காரன் ஆகிட்டேன் பார்த்தீங்களா, நீங்களும் அந்த மாதிரி சேல்ஸ் பண்ணுங்கய்யா அப்படிங்கிற.
ஓ ஆ ஆ
அது ஒரு காலத்தில் அப்படி தானே பீக்காக இருந்துச்சு இந்த காலேஜ் எல்லாம் க
ஆமா. ஆ இல்லை, எப்பயுமே அது பேசி விற்கிற திறமை இருந்தால் லாபம் கிடைக்கும்.
ஆ இந்த நம்ம ஓனாங்குடி இடத்துக்காரர் அப்படி தானே வித்துட்டு போனார் பாய்,
ஆமா ஆமா ஆமா
எல்லா இடத்தையும் வித்துவிட்டாரு கூறு கூறா போட்டு.
ஆமா ஆமா.
அப்புறமே உங்களுக்கு நேற்று நைட் எப்படி போச்சு?
நேற்று நைட்டு நான் லைட்டெல்லாம் போட்டுக்கிட்டு படுத்தேன், எல்லா லைட்டும் எரிஞ்சிச்சு.
ஆ அப்படியா?
ஆமா, பயத்துக்காக.
பயத்துக்காவா?
ஆமா, எல்லா லைட்டையும் போட்டுட்டு படுத்து தூங்கிட்டேன்.
ம் நைட் என்ன சாப்பிட்டீங்க? ம்
நமக்கு தான் இப்போ டயர்ட் ஆயிடுது, எப்படி தான் இருந்தாலும் டயர்ட் ஆயிடுது உடம்பு.
ஆ ம்
இந்த ஆப்ரேஷன் பண்ணதுலேருந்து டயர்டு மட்டும்தான் நம்மள்ட்ட இருக்கு.
ம்
அப்படி டயர்ட் ஆயிடுது, அதனால தூங்கிட்டேன்.
ம் எவ்வளோ தூங்குனாலும் எவ்வளோ தூங்குனாலும் திரும்ப டயர்டாக இருக்கா?
காலையில அஞ்சு திருப்பி டயர்டா இருக்கு, பத்தவே மாட்டேங்குது தூக்கம்.
ஆ வேலை செய்கிறத கொஞ்சம் குறைச்சிக்கணும் இல்லைண்ணா. ஆ
வேலை என்னத்தை செய்கிறோம், நம்ம வீட்டுக்குள்ள தானே செய்கிறோம், இதுக்கு மேல என்னத்தை குறைக்கிறது? நடக்கிறோமா வைக்கிறோமா,
அதுக்கு நீங்கள் வந்து நூறு வாட்டி விளக்குறீங்க, நூறு வாட்டி பண்ணுறீங்களா?
அதான் வேற என்ன பண்றது?
ம்
அதெல்லாம் பண்ண முடியாது, இப்படியே தான் வாழ்க்கை ஓட வேண்டியதுதான்.
ம்
அப்புறம் இந்த அந்த பிள்ளை Abirami குரங்கு, அந்த கதை கீழே அந்த அந்த பிள்ளைய மேற்கொண்டு ஜட்ஜிட்ட சொல்லுதான், எங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, அதனால எங்க அம்மாவை போய் நான் பார்க்கணும், அதனால என்னை இதுல விடுங்க, அப்படின்னு சொல்லுதாங்கிறேன்.
ஆ ம் ம் ம். ம். எவ்வளோ ஒரு ஆ.
எப்படி குற்ற உணர்வே இல்லாம பண்ணுது பாரு.
என்னமோ அது தப்பே பண்ணாத மாரியும், என்னைய தூக்கி உள்ள வச்சிருக்கீங்களே உள்ள வச்சிருக்க மாரியும், எப்படியெல்லாம் பேசுதுக?
பண்ணாத மாதிரியும் இவங்க எதுக்கு புடிச்சு போட்டு வச்சிருக்க மாதிரியும். ஜட்ஜுக்கு அதே கடுப்பு வந்துச்சான். ஜட்ஜு இல்ல வக்கீல்கள் எல்லாருமே கடுப்பா பேசுனாங்க.
ம்.
இப்படி ஒரு பெண் பெண்ணு நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லைன்னு.
ம். ஓரளவு ஆசை இருக்கலாமே. ஒரு சில லேடீஸ் வந்து ஆசையா இருப்பாக.
ஆமா,
ஆசையா இருப்பாக மீன்ஸ் ஆ.
அதுக்குன்னு பிள்ளைகளுக்கு துரோகம் பண்ணிட்டா. பிள்ளைகளை வேற யார்ட்டையாவது விட்டுட்டாவது போயிருக்கலாம்ல உயிரோட.
ம். இல்ல ஒரு சிலர்லாம் இந்த விட்டுட்டு ஓடிட்டோம்னு சொல்றாகல்ல.
ஆமா ஆமா ஆமா, விட்டுட்டு ஓடுறாங்க.
புள்ளைகள விட்டு புருஷங்கள்ட்ட விட்டுட்டு ஓடுறது.
அப்படி கூட பண்ணியிருக்கலாம்.
அது மாரியெல்லாம் இருக்கலாம். ஆ அப்படி கூட பண்ணியிருக்கலாமே.
அதுக்கு இது ஏற்கனவே ஒரு வாட்டி ஓடிடுச்சான்.
ஆ.
கதையை கேளு. ஏற்கனவே அந்த Briyani கடைக்காரனோட ஓடிடுச்சான்.
ம்.
ஓடுனாக்க இவன் புருஷன் பார்த்துக்கிட்டு வந்து, ஏய் நமக்கு பிள்ளை இருக்கு, பிள்ளைகளை பார்த்துக்கணும், தயவு செஞ்சு வான்னு சொல்லி கெஞ்சி தான் கூட்டிட்டு வந்திருக்கேன்.
ம். ஆ.
அவன் கெஞ்சி கூட்டிட்டு வந்தனால பிள்ளைகளுக்காக தானே நம்மளை கூட்டிட்டு வரேன் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு பிள்ளைகளை கொன்றுவோம் அப்படின்னு ரெண்டு பேரும் திட்டம் போட்டுதான் பிள்ளைய கொண்டிருக்காரு.
ம்.
பிள்ளைகளுக்காக தான் நம்மளை கூப்பிடுறேன் வந்தவன்.
ஆ.
என்ன அவன் நல்ல வேலை பார்த்தானா, இந்த பொண்ணை கட்டிக்கிட்டு ஏடிஎம் மிஷின் பணம் ரப்புறதான். ஒரு கோடி ரூபா ரெண்டு கோடி ரூபான்னு பேங்க்ல பணம் ரப்புற வேலையா ஏடிஎம் மிஷின்ல.
ம். ஆ.
அவன் விடாம உழைச்சி பொறுப்பா இருப்பானா அவன். அவன் பொறுப்பா இருந்தாலே இந்த குட்டி இப்படி ஊர் மேய்ஞ்சிருக்கு. அதான் சொல்றல, பொறுப்பா இருக்கவங்களுக்கு பொறுப்பான பொண்டாட்டி கிடைக்கிறது இல்லை.
ஆ. கிடைக்கிறதில்ல.
பொறுப்பா பொறுப்பான பொறுப்பு இல்லாத புருஷங்களுக்கு பொறுப்பான பொண்டாட்டி கிடைக்கும்.
ம்.
அவன் ஸ்கூட்டி வாங்கி கொடுத்தானா.
ம்.
சரி Briyani ஒரு நாள் அவன் தான் அந்த கடைக்கு கூட்டிட்டு போனானா, வா Briyani வேணா சாப்பிட்டு வருவோம்னு.
ம்.
அப்புறம் பிடிச்சிருக்குன்னா இதுவே போய் வாங்கிச்சான். அப்புறம் கொஞ்ச நாள் ஒன்னா அவன் லெக் பீஸ் கூட வச்சு கொடுத்தானா இந்த பிள்ளைக்கு.
ம். ஆ.
லெக் பீஸ் கூட வச்சு கொடுத்ததுல இதுங்களுக்கு பழக்கமாகி இதாயிடுச்சான்.
ஆ.
புருஷனை விட இவன் பெருசா நினைச்சுக்கிட்டு இருந்துச்சா. இப்பயும் ஜெயிலுக்குள்ள அவ யாரு எஸ்ஐயா, எஸ்ஐயா சூப்பரண்ட் ஆஃப் போலீஸு.
ஆ. ஆ.
அவளுக்கும் இதுக்கும் ஏதோ இது இருக்கா, கனெக்ஷன் இருக்கா.
ம். கனெக்ஷனா?
ஆமா,
ம்.
அவளுக்கு தான் இந்த நெயில் நெயில் பாலிஷ் அது கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுக்குறாளுலாம். நெயில் பாலிஷ் போட்டுக்கிட்டு வருதான் முகத்தை போட்டுக்கிட்டு.
ஓ! ஆமா நேபாளிஷ் வச்சு போட்டிருந்தாய்ங்க.
ஆமா, நெயில் பாலிஷ் போட்டுக்கிட்டு வருதான்.
நேபாளிஷ்லாம் போட்டிருக்கு பாருங்க அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாய்ங்க.
ஆமா,
எப்படி ஜெயிலுக்குள்ளலாம் நேபாளிஷ்லாம் கிடைக்குது பாருங்களேன்.
அதுதான் அது ஜெயிலுக்குள்ளேயும் ரொம்ப ஜாலியா தான் இருக்குது.
ம். அந்த மாரில இருக்கா?
ஆமா
ஒரு கவலையா இருக்க மாரி தெரியலையே!
ஆமா,
மத்த ஒரு சின்ன பிக் பாக்கெட் தான் அடிச்சிருப்பேன்.
ஜட்ஜி சாப்பிட போற நேரம் இந்த தீர்ப்பு எழுதினாராம். அவருக்கு பசி வந்துருச்சான்.
ஆ.
மத்தியானம் எந்திரிச்சு சாப்பிட போகணும்னு நினைச்சு போனாராம்.
ம்.
அப்ப பார்த்து அப்புறம் இந்த புள்ள போர்த்திக்கிட்டு வந்ததை பார்த்தோன்னா அவருக்கு ரொம்ப கோபமா வந்துச்சான்.
ம்.
மூஞ்சியை போர்த்திக்கிட்டு மூ எதுவுமே தெரியாம அப்படி க இதுவா வந்துச்சான்.
ம். ஆ.
அவனுக்கு ஆயுள் தண்டனை தானா அந்த இன்னொருத்தன் Briyani கடைக்காரனுக்கும்.
ஓ! பிரியாணிக்கு. ஆ.
புருஷன் தான் என்ன பண்றேன் என்னன்னு தெரியலன்னு சொல்றாங்க, தெரியல.
ம்.
இப்போ அந்த குட்டிக்கு தம்பிக்கு அதை கேளு கதைய.
ம்.
தம்பிக்கு க அவன் ஒரு பொண்ணை லவ் பண்ணானா.
ஆ.
இந்த குட்டி எட்டு வருஷமா ஜெயிலில் இருக்கான். ரெண்டாயிரத்தி ப இந்த Abirami எட்டு வருஷமா ஜெயிலில் இருக்கான்.
யார்? ஆ சரி.
ரெண்டாயிரத்தி பதினெட்டுல நடந்த சம்பவமா இது.
ம்.
எட்டு வருஷமா ஜெயிலில் தான் இருக்கான். இப்போதான் மருக தண்டனை மாற்றி எழுதியிருக்காங்க, ஆயுள் தண்டனை ஆக்கியிருக்காங்க.
ம். ம்.
இது தம்பி வந்து யாரையோ ஒரு பொண்ணை லவ் பண்ணானா.
ம்.
தம்பிக்கு அந்த பிள்ளைய மேலே அவ்வளோ உசுரா, மாமா மாமான்னு அப்படி உசுரா இருக்குங்களாம்.
ஆ.
இது விட்டு பிள்ளைய தம்பி தம்பியும் அவங்க அம்மாவும் பிள்ளைய பக்கம்தான் அவங்க ரெண்டு பேரும்.
ம்.
இந்த குட்டிக்கு அம்மாவும் தம்பியும்.
ம். ம்.
தம்பி இந்த மாதிரி இருக்கையில யாரோ ஒரு பொண்ணை லவ் பண்ணானா. லவ் பண்ணா அந்த பொண்ணு அந்த பொண்ணு சின்சியராக லவ் பண்ணுச்சான்.
ம். ம்.
லவ் பண்ணாக்கா அவங்க நல்லா கல்யாணம் பண்ணணும்னு நினச்சி தெரிஞ்சு வரையில இந்த பொண்ணு Abirami யோட தம்பியா, ஐயோ வேண்டாம், அந்த பொண்ணோட கேரக்டர் தான் இவனுக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கல்யாணம் பண்ண மாட்டேன்னு அவங்க பின்வாங்கிட்டாங்களாம்.
ம். ஆ. ஆ.
பின்வாங்கினால இந்த பையன் என்ன பண்ணிட்டானா, ஐயோ எனக்கு பொண்ணே கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு தூக்கு போட்டுக்கிட்டு செத்து போயிட்டானா. இந்த குட்டியால இப்ப மூணு உயிர் போயிடுச்சான்.
ஐயய்ய! ஆ, அந்த ரெண்டு சின்ன புள்ளைக உயிரு.
சின்ன பிள்ளைய இவன் இப்ப புருஷன் தான் என்ன பண்றேன்னு தெரியல, அவனை பத்தி சொல்ல மாட்டேங்கிறாங்க.
இவன் ஆ, அவனை பத்தியே சொல்ல மாட்றாய்ங்க. ஆ. அவன் என்ன பண்ணுவான்? அவனும் பித்து பிடிச்சி திரிய போறேன்.
ஆமா, ஆக இந்த பிள்ளையெல்லாம் எல்லாம் லேடிஸ் சரியில்லைன்னா.
ஒரு லேடிஸ் சரியா இருக்கனால ஆ, குடும்பமே அந்த பித்தளை ஆகி போச்சு.
ஆமா
அதுதான் லேடிஸ் சரியா இருக்கணுங்கிறது.
ஆமா
மணி இருக்கோ இல்லையோ, லேடிஸ் செயலில் சரியா இருக்கணும்.
ஆமா.
மணி வேணும், ஆனால் செயலில் சரியா இருக்கணும். மணி இல்லாமலாம் ஓட்டுறது கஷ்டம்தான்.
அவன் அவ்வளவு நல்லவனா புருஷன். இந்த பிள்ளைக்கு எதுக்கும் நம்ம பொண்டாட்டி பிள்ளை அடுத்தவங்கள்ட்ட போய் நிக்க கூடாதுன்னு அவ்வளவு சின்சியரா ஹார்ட் ஒர்க் பண்ணுவானா.
ம்.
நிமிஷ நேரம் கூட ரெஸ்டே எடுக்க மாட்டானா.
ம்.
Night அண்ட் டேயா ஒர்க் பண்ணுவானா.
ம்.
நிமிஷ நேரம் கூட ரெஸ்ட் எடுக்கவே மாட்டானா.
ஆ.
அப்படி இருக்கவனுக்கு இப்படி பொண்டாட்டி இந்த குட்டிக்கு.
அதான்.
அதனாலதான் அவன் அவன் வரமாட்டேங்கிறான், அவன் நமக்கு தோதா பண்ண மாட்டேங்கிறான்னு இந்த குட்டியை அடுத்தவனை பார்த்து போயிடுச்சு.
ம். அதான். பாதி பேர் அப்படிதான் இந்த பணக்கார வீடுகளில் ஆம்பளை என்ன பண்ணுவாங்க, பணம் பணம்னு ஓட ஆரம்பிச்சிருவாங்க.
ஆமா, ஓட ஆரம்பிச்சிருவாங்க. ஆமா
இவங்க என்ன பண்ணுவா, லேடிஸ் வந்து இது கார் ஓட்டுறவனும், இது கம்பவுண்டு வேலை பார்க்குறவனும், வீட்டு வேலை பார்க்குறவனும், இந்த மாதிரி ஆளுகளை வச்சுக்கிட்டு ஐயய்ய நிறைய இதுவாக நடக்குது.
ஆமா ஆமா ம் ஆமா ஆமா. நாளைக்கு எங்களுக்கு படப்பு ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு தான் ஆடி மாத படப்பு ஆரம்பம்.
ம்.
நாளைக்கு காலையில நான் அங்கே போயிடுவேன்.
ம்.
இவன் சாயந்தரம் தான் வரங்கிறேன், தெரியல.
ம்.
என் பொண்ணெல்லாம் நாளைக்கு நாளான்னைக்கு தான் வராங்க. மூணு நாள் படப்பு ஃப்ரெண்ட்ஸ்.
ம். ம். நான் நாளான்னைக்கு தென்னரசு வர சொல்லியிருக்கேன்.
அப்படியா? சரி வர சொல்லு.
ம், மதியத்துக்கு.
ம்
சனிக்கிழமை மதியம் வந்தீங்கன்னா சாப்பிட்டு வரலாம், நல்ல சாப்பாடு அப்படின்னு சொன்னேன்.
ஆ ம்
சும்மா நீ தான் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட்டிகிட்டு போகலான்னு சொன்னீல்ல, சும்மா வந்துட்டு பார்த்துட்டு.
ஆமாம் ஆமாம். அவர் வரமாட்டார். இவ்வளோ தூரம் சாப்பாட்டுக்கா எப்படி வருவாங்க பஸ்ஸில்?
பஸ்ஸில் இல்லை, டூ வீலர் தான் இருக்குது.
ஆ ஓ,
கேட்டு சொல்லியிருக்கேன், அவர் என்ன பண்ணுறாரு தெரியல.
அவர் மத்தியானத்தில் காலேஜ் மத்தியானம் சனிக்கிழமை முடிஞ்சிருமா?
சனிக்கிழமை லீவு, ஃப்ரீயாக தான் இருப்பார்.
ஓ
காலையில் ஒரு பதினோரு மணிக்கு கிளம்புனாருன்னா ரெண்டு மணி நேரம் புதுக்கோட்டையிலேருந்து வந்துட முடியாது.
ஆ
அவர் வந்துட்டு சத்த நேரம் நம்மளை பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு சரி வரேன் சார்னு வந்துட்டு கிளம்ப வேண்டியதானே.
ஆமாம் ஆமாம் ஆ ஆமாம் ஆமாம்.
இதில் என்ன இருக்குது?
ம் ஃப்ரெண்ட்ஸு காலை மத்தியானம் இவன் வரல இருந்தாலும் நான் என்ன பண்ணேன்னா, என்ன சமைச்சேன்னா சாதம் வடித்து இது பீட்ரூட் இது கேரட்டு பொரியல் பண்ணேன்.
ம் ம் பொரியல். ம்
கேரட்டு பொரியல் பண்ணி சாம்பார், முள்ளங்கி சாம்பார் வச்சேன்.
ம்
இப்போ நான் கொஞ்சம் சாதம் சாப்பிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ்.
ம் நைட்டுக்கு சாப்பிட்டாச்சு.
இவனுக்கு தான் இவனுக்கு தான் இப்போ தோசை ஊற்றிருக்கேன்.
ம்
நீ ஒரு தட்டு எடுத்து வச்சு சாப்பிடு. இதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம வீட்டில் பிரேக் டின்னர்.
ம் சாப்பிடு. ம் ம்.
வாங்க சாப்பிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.